நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
என்ன சந்தேகப்பட்ட?
முதலாளி பையனை நீதானே கொலை செஞ்ச?
நான் தான் நான் தான் கொலை பண்ணேன்.
எப்படி?
அது அது பார்ட்னர் ரெண்டு பேரும் பணத்துக்காக அடிச்சுக்கிட்டாளுங்க. அதை பயன்படுத்தி அந்த பணத்தை நான் கொள்ளையடிச்சுட்டேன். அந்த ராஜமாணிக்கம் பையன் பார்த்துட்டான். பார்த்ததை அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு ஆபத்துல, அதனால அவனை பெல்ட்டால கழுத்துல அடிச்சு கொன்னுட்டு.
Very good. இவ்வளவு பெரிய சொத்துக்கு வாரிசே எல்லாம் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா அந்த சொத்தெல்லாம் உன் பிள்ளைக்கே வந்துரும். தப்பு கணக்கு போட்ட அதானே?
அம்மா.
இதுக்கெல்லாம் இடைஞ்செல்லாம் நான் வந்தேன். அதுவும் சட்டப்படி வாரிசா வந்துட்டானா அதான் என்னையும் தீர்த்து கட்டலான்னு வந்திருக்க அதானே?
ஆமா, ஆனா நான் சட்டப்படி வரல, பெல்ட் எடுப்பு.
ம் ம் என்னை பத்தி உனக்கு தெரியாதுல, சொல்றேன் கேளு. நான் ஒன்னும் பாசத்தால அவங்களுக்கு பிள்ளையாகணும்னு வரல. இதே சொத்தையெல்லாம் அடிக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். அதனாலதான் கூலிக்காரனா உள்ள நுழைஞ்சேன். நல்லவன் மாதிரி நடிச்சு அவங்க மனசுல இடம் பிடிச்சேன். பாவம் அவங்களும் அதை நம்பிட்டு என்ன வாரிசா ஏத்துக்கிட்டாங்க.
ஓஹோ, உனக்குள்ள இவ்வளவு ஸ்டோரி இருக்கா? பாக்குறதுக்கு குழந்தை மாதிரி இருக்க, குறிக்கோள் சூப்பர்.
நீ மட்டும் என்ன பார்க்க கோமாளி மாதிரி இருக்க, ஆனா கொள்கை. ம்
ஆக குழந்தை குறிக்கோளும் கோமாளி குறிக்கோளும் ஒண்ணுதான். இனிமே நமக்குள்ள தகராறே வேண்டாம். ரெண்டு பேரும் பார்ட்னர், ஆளுக்கு பிப்டி பிப்டி.
இப்ப சொன்னீங்களே அது கரெக்ட்.
என்னப்பா பழைய ஃபேக்டரி கூட்டு வந்திருக்கா?
உள்ள வாங்கப்பா சொல்றேன்.
மச்சான், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களை இங்க வர சொன்னதே நான் தான்.
எதுக்கு?
உன்னை தீர்த்து கட்டுறதுக்கு தான். எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன நான் சொல்றது?
கிருஷ்ணா, அவன் என்ன கொலை பண்ண போறேன்னு சொல்றான், நீ பாத்து நிக்கிற.
சாரி மிஸ்டர் ராஜமாணிக்கம், இந்த திட்டத்துல நானும் பார்ட்னர்.
கிருஷ்ணா,
உங்ககிட்ட எக்கச்சக்கமான சொத்து இருக்குது, அதையெல்லாம் கமாய் பண்ணலாம் தான். கமாய்னா புரியல, கொள்ளையடிக்கிறதுக்காக தான் எலி மாதிரி உள்ள நுழைஞ்சேன். உள்ள போன பிறகுதான் தெரியுது ஏற்கனவே ஒரு பெருச்சாலி பல்ல நோண்டிட்டு இருக்கிறது. அது வேற யாரும் இல்ல, உங்க மச்சான் தான். அதனாலதான் ரெண்டு பேரும் ஒத்து போய் பிப்டி பிப்டி பார்ட்னர்ஸ் ஆயிட்டோம்.
அட பாவிங்களா, ஏன் உப்ப தின்னுட்டு எனக்கே துரோகம் பண்றீங்களா?
மூணு வேளை உப்பையா போட்டா துரோகம் தான் பண்ணுவாரு, ஒரு வேளையா சோறு போட்டுக்கணும்ல. என்ன பார்ட்னர்?
Very good.
அப்பா, என்ன பாணியோட்ட வளவலன்னு பேசிக்கிட்டு நீ கொஞ்சம் நவரு. மாம்ச நான் ஒரு சொருகு சொருகிக்கிறேன்.
கோடீஸ்வரா, மாப்பிள்ளை அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இந்த பொடியை நான் க்ளோஸ் பண்ணு.
இங்கிருந்து தப்பிச்சு ஓடிடு, இல்லைன்னா அந்த கொலைகார பை ஒன்னையும் கொன்னுடுவான்.
ஏய், இவன் உங்க அப்பனா?
ஆமா.
You rascal. அன்னைக்கு உங்க அப்பா என் பையனை கொலை பண்ணான், இன்னைக்கு நீ என்ன கொலை பண்ண வந்திருக்கியா?
இல்ல சார், உங்க பிள்ளைய கொலை பண்ணது எங்க அப்பா இல்ல, இவன் தான்.
என்ன நீயா?
ஆமா மாப்பிள்ள, நான் தான் கொலை பண்ணேன்.
You
உன் பையனை கொன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கவலையில நீ செத்து போயிருவ, உன் சொத்தெல்லாம் எனக்கு வந்துரும் நினைச்சேன். நீயோ மண்டைய போடுற மாதிரி தெரியல. அந்த நேரம் பார்த்து இந்த பொடியும் கிடைச்சான், இந்த திட்டத்தை போட்ட. நீயும் இதை நம்பி வந்துட்ட.
அதாவது இவர் புள்ளைய நீ தான் கொலை பண்ணன்றத உன் வாயிலிருந்து சொல்ல வைக்கணும்ன்றதுக்காக தான் உன் கூட கூட்டு சேர்ற மாதிரி நடிச்சேன். நீ ஒரு மாங்கா, அதை நம்பிட்ட. என்னப்பா, என் டேடி உங்க புள்ளைய கொலை செய்யலன்றத புரிஞ்சுக்கிட்டீங்களா?
well done my son, well done.
அடாடாடாடா, சந்தோஷத்துல அப்பாவும் தத்து பிள்ளையும் கொஞ்சி குழாவறீங்களோ? டேய், இவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் க்ளோஸ் பண்ணுங்கடா.
வாங்கணும், ஓங்கன கத்தி உள்ள கூடாதுண்ணா, வந்து குத்துங்கண்ணா. குத்துனா இங்க இருக்கிற அத்தனை பேரும் க்ளோஸ்.
வேணாண்டா, குத்திராதடா. டேய், நீ இவனை குத்துற, நான் உன்னை குத்திருவேன். ஆமைக்கிறேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன நான் சொல்றது?
இது என்னதாச்சே?
இப்ப என்னது?
சரி வச்சுக்கோங்க தம்பி, எனக்கு வெடிகுண்டுன்னா ரொம்ப பயம். இப்ப நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சிடுறேன்.
ச்சே, நீ எல்லாம் ஒரு வில்லன். உனக்கு எவன் வில்லன் சான்ஸ் கொடுத்தது?
உங்க அப்பா தான்.
ஆமாண்டா, நீ ஒரு கொலைகாரன் தெரியாம உன்னை இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள என் கூட வச்சிருந்த பாரு. உன்னை என் கையாலேயே கொலை செஞ்சு என் வீட்டுக்குள்ளே வச்சு புதைச்சாதான்டா என் ஆத்திரம் அடங்கும்.
அப்பா,
நல்ல வேலை தப்பிச்சேன்.
உங்க மகனை கொலை செஞ்சவனை நான் கொலை செய்யறேன்னு அன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுத்தேன். அத நானே செஞ்சு முடிக்கிறேன்ப்பா.
இப்ப நான் ஒன் டூ த்ரீ என்னுவேன். த்ரீ என்னும் போது அவுட். One two three.
வெடிக்கலையா?
வெடிக்கவே வெடிக்காது.
ஏன் பேட்டரி வீக்கா?
இது போலியா?
போலியா? ஏண்டா டேய், எனக்கு நீ ஒன் டூ த்ரீ என்ன இல்ல, இப்ப நான் உனக்கு ஒன் டூ த்ரீ என்றேன். Three two one.
ம்.
Yeah! Yeah! Yeah!
என்ன சுற்றாத, என்ன சுற்றாத, என்ன சுற்றாத, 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 என்ன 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 சுற்றாத.
No! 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 Ah!
Okay okay மாமோ ஓகே, மாட்டாம மாட்டிக்கிச்சு மைனா ஒண்ணு. ஓகே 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 மச்சி ஓகே, காட்டாம காட்டிக்கிச்சு காதல் சிக்னல் ஓகே.